ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி. தனுசு ராசி ஆண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இது ஒரு நெருப்பு ராசி, உபயராசி மற்றும் ஆண் ராசி. இதன் அதிபதி குரு. குருவானவர் தெய்வ அம்சம் உள்ளவராக கருதப்படுகிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பார்கள். குரு எங்கிருந்தாலும் அல்லது எங்கு பார்த்தாலும் நன்மை விளையும் என்று சொல்வார்கள். இந்த ராசி மிகுந்த முன்னேற்றத்தை தருகின்ற ராசி, மனித சுதந்திரத்தை எதிர்பார்க்கின்ற ராசி, நல்ல சிந்தனைகளை கொடுக்கின்ற ராசி. பாதி மனிதன் வில் அம்புடன் பாதி குதிரை மேல் இருப்பது போன்ற உருவத்தை கொண்டுள்ள ராசி. இதனுடைய சின்னம் அம்பு. இதன் குறியீடு இடுப்பு, தொடைகள் மற்றும் கணையத்தை குறிப்பது. இந்த ராசி ஒரு இரட்டை ராசி. சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இங்கிருந்தால் நண்பன் வீட்டில் இருப்பதாக கருதப்படுகிறது. சனி, சுக்கிரன், புதன் ஆகியவை இங்கிருந்தால் எதிரியின் வீட்டில் இருப்பதாக கருதப்படுகிறது. இதில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? தனுசு ராசியில் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் உத்திராடம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதமும் இதில் அடங்கியுள்ளன. இந்த ராசி 12 ராசிகளில் உபயராசியாகும். பொன்னிற மஞ்சள் நிறமுடைய இந்த ராசி ஒரு ஆண் ராசியாகும். இரவில் வலுப்பெற்றிருக்கும். குருவை அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மாறுபட்ட கோணத்தில் அணுகுவார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தொடர்ந்து போராடி வெற்றி பெறுவார்கள். தனக்காரனான குருவின் ராசியில் இவர்கள் பிறந்திருப்பதால் பணத்தின் பின்னால் ஓடமாட்டார்கள். ஏனெனில் இவர்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரிதாக இருக்கும். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதை தருவார்கள். மிகப்பெரிய செல்வந்தரே ஆனாலும் இவர்களை அவமரியாதை செய்தால் அவரை அறவே ஒதுக்கி விடுவார்கள். சிறுவயதில் எதிர்பாராத கண்டங்கள் ஏற்பட்டாலும் பூரண ஆயுளுடன் பெரும்பாலும் வாழ்வார்கள். எல்லோருக்குமே மரியாதை கொடுப்பார்கள். கள்ளக்கபடமின்றி அனைவரிடமும் ஆத்மார்த்தமாக பழகும் சுபாவம் கொண்டவர்கள். இதில் பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் நல்ல உயரமும் கூர்மையான மூக்கும் கனிவான பார்வையும் கொண்டிருப்பார்கள். இந்த ராசிக்காரர்களில் பெரும்பாலானோர் நல்ல உயரமாகவே இருப்பார்கள். நடக்கும்போதும் நிற்கும் போதும் ஒரு பக்கம் சாய்ந்திருப்பார்கள். பேசும்போதும் சத்தமாக பேசும் குணம் படைத்தவர் என்பதால் இவர் பேசினால் மற்றவர் பார்வைக்கு கட்டளையிடுவது போல இருக்கும். தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோதாண்ட குரு என்று அழைப்பர். எனவே குறுக்கிடும் போராட்டங்களால் அவ்வப்போது சந்தோஷத்தை இழந்து நிற்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாகவே பல சாதனைகளை செய்யக்கூடியவர். தற்பெருமை அதிகம் உடையவர்கள். எதிர்காலத்தில் நடக்கப்போவதை கூட முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவராக இருப்பார்கள். சுயநலம் பாராமல் எதையும் துணிந்து செய்வார்கள். இவர்களுக்கு பொய் பேசுபவர்களையும் தீய பழக்க வழக்கம் உள்ளவர்களையும் கண்டால் பிடிக்காது. இவர்களுக்கு கோபம் வந்தால் எதிரில் யாரும் நிற்க முடியாது. சுறுசுறுப்பாக எடுக்கும் காரியங்களை சிறப்புடன் செய்து முடிப்பார்கள். இதில் தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் வசதியான குடும்பங்களில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். உடல் உழைப்பை அதிகம் விரும்ப மாட்டார்கள். இவர்களின் பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிறு வயதிலிருந்தே எல்லா விதமான வசதி வாய்ப்புடன் வாழ்வார்கள். பண நடமாட்டம் எப்பொழுதும் இவர்களுக்கு தடையின்றி கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்குவதிலும் பழுது பார்க்கவும் திட்டமிட்டு செயல்பட்டாலும் அதனால் கடன் வாங்கவும் நேரிடும். இவருடைய வாழ்க்கை வசதிக்கு ஏற்றவாறு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வார்கள்.
எடுத்துக்கொண்ட செயல்களில் தோல்வி அடைந்தால் எளிதில் தோண்டு விடுவார்கள். பணவரவுகளில் தடை ஏற்பட்டாலும் தங்கள் வாழ்க்கை வசதிகளை குறைத்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். வெகு தூரம் நடப்பது கூட இவர்களுக்கு சிரமம் என்பதால் அதற்கேற்றவாறு வண்டி வாகன வசதிகளை பெருக்கிக் கொள்வார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் அதிகம் ஏற்படுவதில்லை. அதிகபட்சம் 2 பிள்ளைகள் இருக்கலாம். எனினும் பிள்ளைகளால் சமுதாயத்தில் நற்பலனையே பெறுவார்கள். இவர்களிடம் எந்த ரகசியமும் இருக்காது. யாருக்கும் கீழ்ப்படிந்து அடிமையாக இருக்க மாட்டார்கள். கேட்டவர்களையும் திருத்தி நல்வழிப்படுத்த இவர்களால் முடியும். இவர்களிடம் அன்பாக பழகினால் எதையும் சாய்த்துக் கொள்ளலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்புடையவர்கள் ஆதலால் அடிக்கடி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள். சிறு வயதில் இருந்தே தெய்வ பக்தியும் தர்ம சிந்தனையும் இவர்களிடம் நிறைந்திருக்கும். இவர்களின் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழில்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். சயனமோட்சஸ்தானமான 12ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் என்பதால் மகான்களின் ஜீவசமாதிக்கு சென்று வருவதில் சித்தர் வழிபாடுகளிலும் அதிக ஈடுபாடு இருக்கும். இதில் முக்கியமாக தனுசு ராசி ஆண்களின் ஆன்மா பயணத்தை விரும்பக்கூடியது. எந்த எல்லைகளுக்குள்ளும் கட்டுப்படாத சுதந்திர உணர்வை அவர்கள் கொண்டுள்ளனர். இவர்கள் யாருக்கும் அடிபணிவதை விரும்ப மாட்டார்கள். அதனாலேயே அதற்கு எதிர்மறையாக இவர்கள் அனைவரையும் கட்டுப்படுத்துபவர்களாக இருப்பார்கள். குறிப்பாக இல்லற வாழ்க்கையில் தங்களின் வார்த்தைகளே மேலே இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். இதில் முக்கியமாக தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான் என்பதால் இதில் தனுசு ராசிக்காரர்களிடம் தற்பெருமை அதிகம் இருக்கும். தன்னைத்தானே உயர்த்தி பேசிக் கொள்வார்கள். இவர்கள் அதிக நண்பர்களை பெற்றிருப்பார்கள். யாராவது இவர்களை அவமானப்படுத்தினால் அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை விட்டு விலகிவிடுவார்கள். எடுத்துக்கொண்ட செயல்களில் தோல்வி அடைந்தால் எளிதில் தோண்டு விடுவார். எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாக சுறுசுறுப்பானவர்கள். கள்ளக்கபடமின்றி எல்லோரிடமும் நன்றாக பழகுவார். இவர்கள் யாருக்கும் அடிமையாக இருப்பதை விரும்ப மாட்டார்கள். இவர்கள் எளிதில் கோபப்பட மாட்டார்கள். கோபம் வந்தால் அது கடுமையானதாக இருக்கும். இவர்களிடம் நயமாக பேசினால் எதையும் சாய்த்துக் கொள்ளலாம். தெய்வ பக்தி, கருணை, தர்ம சிந்தனை அதிகம் கொண்டவர்கள். தனுசு ராசிக்காரர் பிறர் பிரச்சனையை தன் பிரச்சனை என கருதி அவர்களுக்கு உதவும் மனம் கொண்டவர்கள். அதனால் பிரச்சனைகளிலும் மாட்டிக்கொள்வார்கள். தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் வசதியான குடும்பங்களில் பிறந்தவராக இருப்பார். உடல் உழைப்பை அதிகமாக விரும்ப மாட்டார்கள். இதில் முக்கியமாக தனுசு ராசிக்கு பொருத்தமான ராசி எது? மூல நட்சத்திரம் ஆண்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள் அவிட்டம், கார்த்திகை 1ஆம் பாதம், மிருகசீரிசம் 3, 4 பாதங்கள், பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் ஆண்களுக்கு பொருத்தமான நட்சத்திரம். பொருத்தமான பெண் நட்சத்திரம் உத்திராடம், திருவோணம், அஸ்வினி, திருவாத்திரை, சுவாதி, உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம். உத்திராடம் 1ஆம் பாதம் ஆண்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள் பரணி, மிருகசீரிசம் 3, 4, அஸ்தம், பூராடம். முக்கியமாக ஒவ்வொரு ராசிக்கும் அவர்களின் ராசி அதிபதியை பொறுத்து அவர்களின் குணநலன் மற்றும் அவர்களின் வாழ்க்கை வேறுபடும். ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ப அவர்களின் திருமண வாழ்க்கை அமைந்திருக்கும். அந்த வாழ்க்கையில் நாம் இந்த தொகுப்பில் தனுசு ராசிக்கான திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். தனுசு ராசி ஆண்கள் பொதுவாக எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்வராக இருப்பார்கள். இவர்கள் அடுத்தவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். எப்பொழுதும் உற்சாகமாகவும் அனைவரிடமும் நன்றாக பழகும் குணத்தையும் உடையவராக இருப்பார்கள்.
இதில் திருமண வாழ்க்கை. இந்த ராசிக்காரர்கள் விரைவாக திருமணம் செய்து கொள்ளாமல் சற்று தாமதமாக செய்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தனுசு ராசியில் உள்ளவர்கள் ஆண் பெண், அதாவது மேசம் சிம்ம ராசியினரை திருமணம் செய்து கொண்டால் இருவருக்கும் இடையே நல்ல புரிதலும் அன்பும் வெளிப்படும். வாழ்க்கை துணை உங்களுடைய அறிவுரையை கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களை மதித்து செல்வார்கள். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். உங்களுடைய முயற்சிக்கு ஆதரவு அளிப்பார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணை கடின உழைப்பாளியாகவும் பொறுமைசாலியாகவும் இருப்பார். மூல நட்சத்திரத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த மேச ராசியினரை திருமணம் செய்து கொள்ளலாம். வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் ரிஷபம், மிதுனம், கடகம், மீனம், கன்னி, துலாம் போன்ற ராசி உள்ளவர்களை ஆண் பெண் திருமணம் செய்து கொண்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்காது. இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லும் மனப்பக்குவம் இருக்காது. விருச்சிகம், மகரம், கும்பம் போன்ற ராசி உள்ளவர்களை திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் இருவரும் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கலாம். தனுசு ராசியில் உள்ளவர்களின் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய துணைவி துணையை அனுசரித்து செல்ல வேண்டும். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இருப்பினும் காதலில் வெற்றியடைய அதிக பிரச்சனைகளை சந்திப்பார்கள். தனுசு ராசிக்காரர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தோற்றத்தில் மற்றும் குணத்தில் மென்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். யாரையும் எளிதில் நம்பிவிட மாட்டார்கள். மற்றவர்களுக்கு அறிவுரை வழங்குவதில் கில்லாடியாக இருப்பார்கள். முக்கியமாக வியாழன் கிரகம் தனுசு ராசியின் ராசிதிபதியாகவும் மிகவும் பெரும்பாலும் இந்த ராசியை சேர்ந்தவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் எதிர்காலத்தை பற்றி நம்பிக்கையுடனும் இருப்பார்கள். ஆன்மீகத்தில் நாட்டமுள்ள இவர்கள் புத்திசாலிகள். பேஷனில் நாட்டமுள்ள தனுசு ராசிக்காரர்கள் விசுவாசமாகவும் உண்மையாகவும் இருப்பார்கள். குறியீடு தனுசின் பின்பகுதி குதிரை மற்றும் முன்பகுதி கையில் வில்லை வைத்திருக்கும் மனிதனாகவும் இருக்கும். குதிரை மனிதன் என்றும் கூறலாம். இந்த குறியீடு தனுசு ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டமுள்ளவர்கள் என்பதை தெளிவாக காட்டுகிறது. உடலமைப்பு. இவர்கள் வலுவான உடலமைப்பை கொண்டவர்கள். தனுசு ராசிக்காரர்களின் தலைமுடி மிக உயர்ந்த தரத்திலும் கண்கள் மிகவும் பிரகாசமாக பார்ப்போரை ஈர்க்கும் வண்ணம் இருக்கும். இவர்களின் தனித்த குரல் மற்றவர்களிடமிருந்து தனுசு ராசிக்காரர்களை வேறுபடுத்தி காட்டுகிறது. குணம். தனுசு ராசிக்காரர்கள் யாரையும் எதையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். எல்லாவற்றிலும் பற்றி உள்ளார்ந்த ஆர்வத்தை கொண்டிருப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் அடிமைத்தனத்தையும் மற்றவரை சார்ந்திருப்பதையும் கொஞ்சமும் விரும்ப மாட்டார்கள். எப்போதும் சுதந்திரமாக செயல்பட விரும்புவார்கள். பொழுதுபோக்கு விருப்பங்கள். தனுசு ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே புத்தக காதலர்கள். புத்தகங்கள் மற்றும் நாவல்களை படிப்பது அவர்களுக்கு மிகவும் பிடித்த பொழுதுபோக்குகள். அதோடு ஒரு நாள் தொலைக்காட்சியில் இடம்பெற்று புகழ் பெற வேண்டும் என்ற கனவும் அவர்களுக்கு உண்டு. இது தவிர சுற்றுலாவுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளிலும் அவர்கள் அதிக அக்கறை காட்டுவார்கள். குறைகள். இவர்கள் மிக எளிதாக கோபப்படுவார்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் குடும்ப பிரச்சனைகளை உருவாக்குவதிலும் வளர்ப்பதிலும் அதிக அக்கறை காட்ட மாட்டார்கள். செலவாளி என்ற பெயரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. கல்வி மற்றும் தொழில். தனுசு ராசிக்காரர்கள் மருத்துவ, அறிவியல், வானவியல், அறிவியல் பாடங்கள் மற்றும் மேலாண்மை ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அதோடு வெற்றிகரமான அரசியல்வாதி, மனிதவள மேலாளர், தன்னார்வ தொண்டு நிறுவன ஊழியர், ஆசிரியர் உள்ளிட்ட பல துறைகளில் திறமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பார்கள். காதல் வாழ்க்கை. இவர்கள் மகிழ்ச்சியான, வேடிக்கையான, அன்பான மனிதர்கள். காதலும் கற்பனையும் இவர்களிடம் மிகுந்து காணப்படும். திருமணத்தை ஒரு பொழுதுபோக்காக நினைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை முயற்சிக்க திருமணம் செய்து கொள்வார்கள்.
திருமணம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை. இவர்களுக்கு திருமண வாழ்க்கை வளமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அன்பை ஏற்றுக்கொள்ளும் தனுசு ராசிக்காரர்கள் அதை தங்கள் துணையுடன் நன்றாக பரிமாறிக்கொள்வார். சிறு வயதில் இருந்தே வேதனையையும் துன்பத்தையும் அனுபவித்து வளர்ந்தவுடன் நிலைமை மாறி எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள். மேசம், சிம்மம், விருச்சிகம் ஆகிய ராசிகளுடன் நல்ல நட்பையும் நெருக்கத்தையும் பேணும் தனுசு ராசிக்காரர்கள் மிதுனம், துலாம், ரிஷபம் ஆகிய ராசியுடன் விரோத போக்கை கொண்டிருப்பார்கள். முக்கியமாக தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலானோர் நல்ல உயரம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கவர்ச்சிகரமான உடலமைப்பை கொண்டிருப்பார்கள். இவர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிவிட்டால் அதில் எவ்வளவு குறுக்கீடுகள் வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறுவார்கள். இவர்கள் பணத்தை விட மற்றவர்களின் மனதிற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தனுசு ராசிக்காரர்களிடம் தற்பெருமை அதிகம் இருக்கும். தன்னைத்தானே உயர்த்தி பேசிக் கொள்வார்கள். இவர்கள் அதிக நண்பர்களை பெற்றிருப்பார்கள். யாராவது இவர்களை அவமானப்படுத்தினால் அவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை விட்டு விலகிவிடுவார்கள். எடுத்துக்கொண்ட செயல்களில் தோல்வியடைந்தால் அதில் துவண்டு விடுவார். எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாக சுறுசுறுப்பானவர்கள். கள்ளக்கபடமின்றி எல்லோரிடமும் நன்றாக பழகுவர். இவர்கள் எளிதில் கோபப்பட மாட்டார்கள். கோபம் வந்தால் அது கடுமையானதாக இருக்கும். இவர்களிடம் நயமாக பேசினால் எதையும் சாய்த்துக் கொள்ளலாம். தெய்வ பக்தி, கருணை, தர்ம சிந்தனை அதிகம் கொண்டவர்கள். தனுசு ராசியில் பிறந்த ஆணை வாழ்க்கை துணையாக ஏற்றால் இருவரின் உணர்வுகளும் ஒரே திசையில் பயணிக்கும் என்பதால் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்றாகவே புரிந்து கொள்வார்கள். ஒன்றுக்கும் மேற்பட்ட குண இயல்பு வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். அதே சமயம் அவ்வப்போது இருவரும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை கையாள வேண்டும். உங்களது வாழ்க்கையின் மேன்மைக்கு வழிகாட்டும் வகையில் நீங்கள் எளிதாக பின்பற்றக்கூடிய சில குறிப்புகளையும் பார்க்கலாம். அதாவது கணவன் மனைவி இருவரும் ஒரே ராசிக்காரர்களாக இல்லாத பட்சத்தில் பிறக்கும் குழந்தையின் உடலமைப்பு, கல்வி, தொழில், ஆரோக்கியம், இன்னபிற குணராசியங்கள் தந்தையின் ராசியை அடிப்படையாக கொண்டு அமையுமா, தாயின் ராசியின் அடிப்படையாக கொண்டு அமையுமா என்பதே அந்த கேள்வி. சிக்கலான பிரச்சனை தான். ஆனாலும் இந்த பிரச்சனைக்கு நடைமுறையிலேயே தீர்வு உண்டு. ஆண் பெண் இருவர் ஜாதகத்தில் யாருக்கு ராசி ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதோ அந்த ராசிக்குண்டான பலம்தான் அமையும். ஒரு குடும்பத்தில் யாருடைய ஆதிக்கம் அதிகம், யாருடைய வார்த்தை செல்லுபடியாகும் என்பதை வெளியில் இருந்து பார்ப்பவர் யாருக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெரிந்துவிடும். ஒருவேளை இந்த குடும்ப ரகசியத்தை கணவன் மனைவி இருவருமே வெளியாருக்கு தெரிந்துவிடாமல் பாதுகாத்து வந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளின் குணதாசியங்கள் இந்த அடிப்படையிலேயே அமைந்திருப்பதை அவர்களே கண்டுகொள்ள முடியும். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்த ஆண்களுக்கு வயது ஏறினாலும் முதுமை தெரியாது. அனைவருடன் பழகினாலும் யாருடைய மனதையும் புண்படுத்த மாட்டார்கள். மற்றவர்களுடன் சேர்ந்து சிரிப்பார்களே தவிர மற்றவர்களை பார்த்து சிரிக்க மாட்டார்கள். எளிதில் பிறருடன் கலந்து விடுவார்கள். அனைத்தை பற்றியும் உரையாடும் வல்லமை பெற்றிருப்பார்கள். எந்த தலைப்பிலும் உரையாற்றும் அறிவுத்திறன் அவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அறிவை தேடுவதிலும் அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவதிலும் ஒரு குழந்தைத்தனம் இருக்கும். ஆனாலும் அவர்களின் அறிவாற்றலுக்கு ஈடு சொல்ல முடியாது. எதிலும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் தன்மை வாய்க்கப்பட்ட அவர்கள் ஆன்மீகத்திலும் அக்கறை கொண்டிருப்பார்கள். தனுசு ராசி ஆண்களுக்கு அசாத்திய பொறுமை இருக்கும். வாழ்க்கையை வாழ்வதிலும் போதுமான பொறுமையை கடைபிடிப்பார்கள். யாராவது தேவையற்ற கோரிக்கைகளை வைத்து அவர்களது பெருந்தன்மையை சோதித்தால் அவர்கள் பொறுமை இழந்து விடுவார்கள். தங்களது நகைச்சுவை உணர்வை புரிந்து கொள்பவர்களை நண்பர்களாக்கிக் கொள்வார்கள். தனுசு ராசி ஆண்கள் எதிலும் தங்கள் தீவிரத்தை காட்டுவதை விட உறுதிப்பிடிப்புடன் செயல்படுவார்கள். அதிலும் 15% பேர் தீவிரத்தை பறைசாற்றும் உடல் மொழி கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் பொறுமைசாலியாகவும் அடக்கம் நிறைந்தவர்களாகவும் காணப்படுவார்கள். அடுத்தவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தாமலேயே அவர்களிடமிருந்து பெற வேண்டியதை பெரும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். முன்பே கூறியது போல உலக ஞானம் அதிகம் உள்ள தனுசு ராசி ஆண்கள் பல விஷயங்களில் தெளிவான அறிவை பெற்றிருப்பார்கள். நுனிப்புல் மேயாமல் ஆழ்ந்து கற்றுக்கொள்ளும் பழக்கத்தால் உலக அறிவெல்லாம் அவர்களை வந்து சேரும். வார்த்தை ஜாலத்திலும் இவர்கள் வல்லவர்கள். வாதிடுவதில் இவர்களை யாரும் வெல்ல முடியாது. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆண் சந்ததி அதிகம் இருக்கும். சிலருக்கு யோக ஜாதகம், அதாவது ஒரே ஒரு குழந்தை இருக்கக்கூடிய ஜாதகமாகவும் இருக்கும். ஒரே குழந்தையானாலும் பேர் சொல்லும் பிள்ளையாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களின் குழந்தைகள் ஒரு கூட்டத்தையே வழிநடத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். மன வலிமை உள்ளவர்கள். தனுசு ராசிக்காரர்களின் குழந்தைகள் பூமியால் தனலாபம் அடையக்கூடியவர்கள். சிவப்பு நிற பொருட்களால் ஆதாயம் அடைவார்கள். பிற்காலத்தில் கட்டிடக்கலை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதில் வணங்க வேண்டிய தெய்வம் இறைவனே மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தில் இருக்கும் தலங்களுக்கு சென்று வரும்போது உங்கள் வாழ்வின் அர்த்தம் புரியும். அதனால் அமைதியும் பெருகும். அப்படிப்பட்ட தலமே திருப்புட்குழி ஆகும். திருப்புட்குழி என்பதே மருவி திருப்புட்குழி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலம் ஜடாயு என்னும் கழுகுக்கு ஸ்ரீராமர் தன் கையாலேயே ஈமக்கிரிகள் செய்த தலமாகும். மேலும் ராவணனை வதம் செய்த வெற்றி கோலத்தில் விஜயராகவன் என்னும் திருநாமத்தோடு அருள்பாலிக்கும் தலமாகும். ஜடாயுக்காக அந்த வெற்றி கோலத்திலேயே ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சியளிக்கிறார். அந்த கோதண்டராமனான விஜயராகவன் கோதண்ட குருவில் பிறந்த உங்கள் வாழ்வை நிச்சயம் மாற்றுவார். மன நிம்மதியை தருவார்.